வருடத்தில் வரக்கூடிய 12 அமாவாசைகளில் சக்தி மிக்க 3 அமாவாசை தை, ஆடி, மாகாளயம் என்கின்ற 3 அமாவாசை. ஆடி மாகாளய அமாவாசையில் முன்னோர்கள் வருவார்கள், தங்குவார்கள், ஆசி தருவார்கள். தை அமாவாசையை வளர்ச்சிக்கான அமாவாசை, மலர்ச்சிக்கான அமாவாசை, ஆனந்தத்திற்கான அமாவாசை, நீ கேட்பதை கொடுக்கும் அமாவாசை என்று சொல்வார்கள் நமது முன்னோர்கள். அமாவாசை என்று ஒரு உயிரை நீங்கள் ஆனந்தப்படுத்தி விட்டால் அடுத்த நாளிலிருந்து வளர்பிறை வருவது போல் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் அனைத்து விதமான வாழ்வியல் தன்மையிலும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொண்டு, அமாவாசைகளிலேயே சக்தி மிக்க அமாவாசை, வளர்ச்சியையும் ஆனந்தத்தையும் வாரி வழங்கும் தை அமாவாசை என்று என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த பதிவில் பதிவு செய்ய இருக்கின்றேன். இந்த ஆண்டு தை அமாவாசை சரியாக வெள்ளிக்கிழமையுடன் தெய்வீகமான அற்புதமான தருணத்துடன் வருகிறது. தை அமாவாசை அப்படின்னா என்ன? வருடத்தில் வரக்கூடிய 12 அமாவாசைகளில் சக்தி மிக்க 3 அமாவாசை தை, ஆடி, மாகாளயம் என்கின்ற 3 அமாவாசை. ஆடி மாகாளய அமாவாசையில் முன்னோர்கள் வருவார்கள், தங்குவார்கள், ஆசி தருவார்கள். ஆனால் அவங்க இங்கே இருந்து அவங்களோட லோகத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கே இருந்து பூலோகத்தை பார்த்து ஒரு நபரை, அந்த குடும்பத்தை நீ நல்லா இருக்கணும், குடும்பம் குலமும் தலை சிறப்பாக இருக்கணும், செல்வம் பெருகணும்னு வாழ்த்தக்கூடிய ஒரு அமாவாசை எதுவென்றால் அது தை அமாவாசை. ஆமாங்க, அதனால தான் தை அமாவாசையை வளர்ச்சிக்கான அமாவாசை, மலர்ச்சிக்கான அமாவாசை, ஆனந்தத்திற்கான அமாவாசை, நீ கேட்பதை கொடுக்கும் அமாவாசை என்று சொல்வார்கள் நமது முன்னோர்கள். வெள்ளிக்கிழமை வருது, என்ன பண்ணலாம்? வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிங்க. அமாவாசைங்காட்டிக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்காதீங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. தலைக்கு நல்லா குளிச்சுட்டு அன்றைய தினத்தில் காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். காலையில் பெண்கள் மட்டும் உப்பு விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்க. ஏன்னா அமாவாசை வெள்ளிக்கிழமை என்று உப்பு விளக்கு போட்டு மகாலட்சுமியை கூப்பிட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு குலதெய்வம் மகாலட்சுமி ஓடி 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 தேடி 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 வந்து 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 ஆசிகள் வழங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் பெண்கள் மட்டும் வெள்ளிக்கிழமை ஒரு தட்டில் கல்லுப்பு பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி பாசிப்பருப்பு பாயாசத்தை வச்சு மனமான மகாலட்சுமி அஷ்டகத்தையும் ஓம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மகாலட்சுமி விஷய மந்திரத்தையும் சொல்லி பூஜை செய்யுங்க. அதற்கப்புறம் காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் குலதெய்வ மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். ஓம் குலதெய்வத்தோட பேரு நாம அந்த மந்திரத்தை ஒரு 108 முறை மனசுக்குள்ளே அந்த நாள் முழுவதும் சொல்லிட்டு சைவ உணவுகளை தயார் பண்ணி சரியாக மதியம் 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ள, அதுதான் அமாவாசையோட சரியான தன்மையான நேரம், உச்சி நேரம்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் ஒரு வாழை இலையை போட்டு சமைச்ச சைவ உணவுகள் எல்லாமே படைச்சு, அதற்கு முன்னாடி கண்ணாடியை வச்சு கண்ணாடியை திருநீர் பூசி சந்தன குங்குமம் வச்சதுக்கு அப்புறம் உங்களோட முன்னோர்களை எல்லாம் மனதார நினைச்சு, முன்னோர்களே வாருங்கள், இங்கே வந்து அருளுங்கள், இந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்காகத்தான் இந்த உணவு படையலை நான் போடுறேன், குடும்பத்தோட கை கூப்பி சேர்ந்து நாங்கள் உங்களை வணங்குறோம், எங்களுக்கு எல்லா விதமான பூர்வ புண்ணிய ஆசைகள் கிடைக்க வேண்டும், எங்களுக்கு எல்லா விதமான சொத்துக்களும் கிடைக்க வேண்டும், தனம் தானியம் செல்வங்கள் பெருக வேண்டும் என்று மனதார அவங்கள வார்த்தைகளால் சொல்லிட்டு அதற்கு அப்புறம் நீங்கள் ஊதுபத்தி கற்பூர மாரத்தையெல்லாம் காமிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தேங்காயை உடைச்சி வையுங்க, ஒரு எலுமிச்சை மலத்தை ஓப்பன் பண்ணி வையுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூர மாரத்தி காமிச்சிட்டு அந்த பிரசாதங்களையெல்லாம் கொஞ்சம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வீட்டுக்கு வெளியே காகத்துக்கு வச்சிருங்க. காகம் சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க அந்த உணவுகளை எடுத்துக்கலாம். இதை எளிய முறையில் செய்யுங்க. இத்தனை செய்ய முடியாட்டியும் காலையில் என்ன உணவு செய்கிறீங்களோ அந்த உணவை கண்டிப்பாக கொஞ்சோண்டு பறவைகளுக்கு வச்சுக்கிட்டு காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க அன்றைய தினத்தில் முழு நாள் விரதம் இருந்து இரவு சமைக்கக்கூடிய உணவை செஞ்சும் கூட உங்கள் இறைவனுக்கு படைச்சுக்கிட்டு, குலதெய்வத்துக்கு படைச்சுக்கிட்டு, முன்னோர்களுக்கு படைச்சிட்டு உணவாக எடுத்துக்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாத பயணத்தில் இருக்க, வெளியூரில் இருக்க அப்படிங்கிறவங்க அன்றைய தினத்தில் எருமை மாட்டுக்கு உணவு கொடுத்தீங்க அப்படின்னா யம பயம், நோய் பயம் சரியாகும். பசுமாட்டிற்கு உணவு கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும், செல்வ செழிப்புகள் ஏற்படும், வியாபார அபிவிருத்திகள் கிடைக்கும். காகத்திற்கு உணவு கொடுத்தீர்கள் என்றால் அந்த குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய பலன்கள் முழுசாக கிடைக்கும், குருவின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதைய செய்யுங்க. இதையும் மீறி எக்ஸ்ட்ரா செய்யணும்னு நினைக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அன்றைய தினத்தில் உங்கள் கையால் ஒரு 10 பேர்த்துக்காவது சாப்பாடு போடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களோட பசியை போக்குங்கள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி என்ற உணவை அன்றைய தினத்தில் கொடுப்பவர்களுக்கு உயிரே கொடுத்த மாதிரி. அமாவாசை என்று ஒரு உயிரை நீங்கள் ஆனந்தப்படுத்தி விட்டால், அமாவாசை என்று ஒரு உயிரை நீங்கள் ஆனந்தப்படுத்தி விட்டால் அடுத்த நாளிலிருந்து வளர்பிறை வருவது போல் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியும் வரும். ஆதலால் உணவு கொடுங்கள், நல்லது கொடுங்க. அன்றைய தினத்தில் நான் ராமேஸ்வரத்தில் இந்த அற்புதமான தை அமாவாசைக்கு திலாஹோமம், மோட்ச தீபம் என்கின்ற சக்தி மிக்க யாகத்தை நடத்தி உங்களோட முன்னோர்களுக்கு, இந்த பூலோகத்தில் நன்மை செய்த முன்னோர்களுக்கு எல்லாம் சங்கல்பம் பண்ணி பூஜை பண்ணி தமிழ் மந்திரங்கள் ஓதி அதற்கப்புறம் அன்னதானங்களை பண்ணி கூட்டு பிரார்த்தனையை செய்ய இருக்கின்றோம். திலாஹோமம் யார் ஒருவர் ஆண்டுக்கு 3 முறை செய்கிறார்களோ அவங்க குடும்பத்தில் எப்பேற்பட்ட தரித்திரம் இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும், நஷ்டங்கள் இருந்தாலும், கவலைகள் இருந்தாலும், துன்பங்கள் இருந்தாலும், எந்த தடைகள் இருந்தாலும் சரியாகும். அந்த குடும்பத்திற்கு படிப்படியாக வளர்ச்சி வரும். சொந்த நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல நல்ல உயர் பதவிகள் கிடைக்கும், பயணங்கள் எல்லாமே வெற்றிகரமாக அமையும், சொத்து சேர்க்கைகள், பொன் சேர்க்கைகள் அமையும். ஸோ அந்த விஷயத்தை முன்னிட்டு இந்த முறை ராமர் ஈஸ்வரரை வழிபட்ட ராமேஸ்வரத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் திலாஹோமம் என்கின்ற எள் வைத்து செய்யக்கூடிய ஹோமமும், மோட்ச தீபம் என்று சொல்லக்கூடிய உங்கள் முன்னோர்களுக்கு வெளிச்சத்தை தந்து மோட்சத்தை அடைய வைக்கக்கூடிய தீபமும், சித்தர்களின்கான மந்திர ஜபமும் செய்து அன்னதானமும் செய்ய இருக்கின்றோம். சிறு சங்கல்ப கட்டணம் தான் வச்சிருக்கோம். உங்கள் பேரை, அதாவது உங்கள் பேர்னா உங்கள் வீட்டில் இறந்தவங்களோட பேர், உங்களுக்கு தெரிஞ்சவங்க இறந்திருந்தாலும் அவங்க பேராகவும் இதை நீங்கள் செய்யலாம். கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்க. பதிவு செய்கிறவங்களுக்கு 108 பேர் நபர்களுக்கு மட்டும்தான் இந்த டைம் சங்கல்பம் செய்கிறோம். அதனால் முன்கூட்டியே பதிவு செய்யுங்க. பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிரசாதம், பூஜை முடிச்சதுக்கப்புறம் பிரசாதம் வீட்டுக்கே அனுப்பி விடுவோம். அதில் மிக முக்கியமாக விராலி மஞ்சள், பகலாதேவி என்று சொல்லக்கூடிய குலதெய்வ வசிய, மகாலட்சுமி வசிய விராலி மஞ்சள் மாலையை பிரசாதமாக வீட்டுக்கு அனுப்புவோம். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் பேரை பதிவு செய்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நான் சொன்ன வழிமுறைகளை தை அமாவாசை என்று வழிபாடுகளை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி, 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 ஆனந்தமும் இந்த தை அமாவாசை முதல் பெருக வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். தொடர்ந்து என்னை ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றல்களுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள். நீங்கள் யாருக்காக இந்த அமாவாசை வழிபாடுகள் செய்ய போறீங்க? முன்னோர்கள் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஆனந்தம்.